राजू।
बट इसका ओरिजिनल नाम नहीं पता, इधर राजू बोलते थे।
इधर घर में राजू बोलते हैं।
ஆரம்பாக்கம் பகுதியில் 10 வயது பள்ளிச் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நீண்ட தேடுதல் வேட்டைக்கு பிறகு போலீசாரிடம் குற்றவாளி வசமாக சிக்கியது எப்படி, குற்றவாளியை பிடிப்பதற்கு போலீசாருக்கு உதவியாக இருந்தது என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். திருவள்ளூர் சிறுமி பாலியல் வன்கொடுமை சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கியிருக்கிறது. இந்த சம்பவம் கடந்த 15 நாட்களுக்கு மேலாக காவல்துறையின் தூக்கத்தை தொலைக்க செய்தது. சிறுமியை கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தலைமறைவாக இருந்த காம கொடூரனை பிடிக்க 200க்கும் மேற்பட்ட போலீசார் பணியில் அமர்த்தப்பட்டனர். பல்வேறு வழிகளில் தேடுதல் வேட்டையை போலீசார் முடுக்கிவிட்டனர். ஆந்திர மாநிலம் சூலூர்பேட்டை ரயில் நிலையத்தில் வைத்து குற்றவாளியை போலீசார் கைது செய்தனர். தன்னை பாலியல் வன்கொடுமை செய்த நபர் இவர்தான் என சிறுமி நெற்றியில் அடித்தபடி உறுதியாக சொல்லியிருக்கிறார். குற்றவாளியை பிடிக்க காவல்துறை பல வழிகளில் முயற்சி செய்தாலும் பாதிக்கப்பட்ட சிறுமி மூலம்தான் குற்றவாளியை போலீசார் நெருங்க முடிந்திருக்கிறது. கடந்த ஜூலை 12ஆம் தேதி சாலையில் நடந்து சென்ற சிறுமி கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார். தனக்கு நடந்தவற்றை தைரியமாக அந்த சிறுமி பெற்றோரிடம் தெரிவித்திருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுமியின் பெற்றோர் உடனே காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஆனால் குற்றவாளி யார், எப்படி இருப்பான் என்பது குறித்து எந்த விவரமும் தெரியாமல் போலீசார் குழம்பி வந்தனர். இந்த விவகாரம் பொதுமக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்திய நிலையில் அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த சம்பவத்திற்கு கண்டனங்களை தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் குற்றவாளியை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டது. 200க்கும் மேற்பட்ட போலீசார் இந்த வழக்கிற்காக ஈடுபடுத்தப்பட்டனர். அப்போது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட பகுதிக்கு அருகில் இருந்த CCTV காட்சிகள் போலீசாருக்கு கிடைத்தன. அதில் சிறுமியை பின்தொடர்ந்து இளைஞர் ஒருவர் சிறுமியை அவரை வலுக்கட்டாயமாக தூக்கிச் சென்ற காட்சி பதிவாகி இருந்தது. இதைத் தொடர்ந்து அதிலிருந்த நபரின் அடையாளங்களை வைத்து குற்றவாளியை தேடும் பணியை மேலும் தீவிரப்படுத்தினர். இருப்பினும் குற்றவாளியை பிடிப்பதில் போலீசாருக்கு சிரமம் ஏற்பட்டது. அப்போது பாதிக்கப்பட்ட சிறுமி குற்றவாளியின் அங்க அடையாளங்களை துணிச்சலுடன் போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார். சிறுமி கூறிய தகவலின்படி சம்பவத்தன்று அந்த நபர் வாயில் பாக்குக்கரை இருந்ததும் அவனின் 2 பற்கள் உடைந்திருக்கும் மற்றும் கையில் டாட்டூ போடப்பட்டிருக்கும், இளம் நீல நிறத்தில் டி ஷர்ட் அணிந்திருந்ததும் அதில் இரத்தக்கரை இருக்கும் என்றும் முழு விவரத்தையும் தைரியமாக சொல்லியிருக்கிறார்.
சிறுமி கூறிய அடையாளங்களை வைத்து போலீசார் அனைத்து ரயில் நிலையங்களிலும் தேடுதல் வேட்டையை மேலும் தீவிரப்படுத்தினர். அப்போது சந்தேகத்திற்கிடமான வடமாநில இளைஞர்களின் 100க்கும் மேற்பட்ட புகைப்படங்களை சிறுமியிடம் காண்பித்தனர். ஆனால் அதனை பார்த்த சிறுமி இவர்கள் இல்லை என உறுதியாக கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் சூலூர்பேட்டையில் சந்தேகத்திற்கிடமாக நின்று கொண்டிருந்த நபரை பிடித்த போலீசார் அவரின் புகைப்படத்தை சிறுமியிடம் காண்பித்திருக்கிறார்கள். அப்போது சிறுமி சிறிதும் தாமதமின்றி இவர்தான் தன்னை வன்கொடுமை செய்தது என தெளிவாகவும் ஆணித்தரமாகவும் கூறியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து போலீசார் அந்த நபரை குற்றவாளி என உறுதி செய்தனர். பிடிபட்ட அந்த குற்றவாளி சிறுமியை எப்படி நெருங்கினான், அப்போது என்ன நடந்தது என்பதை வாக்குமூலமாக போலீசாரிடம் தெரிவித்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ராஜு விஸ்வகர்மா என்ற அந்த நபர் சூலூர்பேட்டையில் உள்ள ராஜஸ்தான் தாபா ஹோட்டலில் வேலை செய்து வந்தவன். வாரம் விடுமுறை நாட்களில் உள்ளூர் ரயிலில் சுற்றித் திரிவதை வாடிக்கையாக கொண்டிருந்தான். குறிப்பாக மதிய வேளைகளில் ரயில் நிலையங்கள் வெறிச்சோடி இருக்கும் சமயங்களில் பெண்களை நோட்டமிட்டு வந்திருக்கிறான். அப்படித்தான் கடந்த ஜூலை 12ஆம் தேதி சூலூர்பேட்டை செல்வதற்காக ரயிலில் சென்று கொண்டிருந்த ராஜு ஆரம்பாக்கம் ரயில்வே நிலையத்தில் நின்று கொண்டிருந்தான். அப்போது மதுமிதா என்ற கர்ப்பிணி பெண்ணை பார்த்ததும் ரயில்வே நிலையத்தில் இருந்து அந்த பெண்ணை ராஜு பின்தொடர்ந்திருக்கிறான். அப்போது கர்ப்பிணியை அழைத்துச் செல்ல மற்றொரு பெண் உடன் வந்ததால் ஏமாற்றமடைந்த ராஜு ரயில்வே நிலையத்திலிருந்து கொஞ்சம் தொலைவில் இருந்த பெட்டிக் கடையில் நின்று மீண்டும் நோட்டமிட்டிருக்கிறான். பள்ளி அரை நாள் வகுப்பை முடித்துவிட்டு சிறுமி தனது பாட்டி வீட்டுக்கு செல்ல அந்த பகுதிக்கு வந்திருக்கிறார். மதிய வேலை என்பதால் அந்த பகுதியில் ஆள் நடமாட்டமின்றி இருந்திருக்கிறது. இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட ராஜு சிறுமியை பின்தொடர்ந்திருக்கிறார். அப்போது தன்னை யாரோ பின்தொடர்வதாக சந்தேகமடைந்த சிறுமி தனது வாட்டர் பாட்டிலை கீழே தவற விடுவது போல நடித்து பின்னே வருபவரை பார்த்திருக்கிறார். அப்போது ராஜு சாதாரணமாக செல்வது போன்று சிறுமியை விட்டு 4 அடி தூரம் கடந்திருக்கிறார். பின்னர் சிறுமி ஒன்றும் இல்லை என நினைத்து வாட்டர் பாட்டிலை பையில் வைத்து நடக்க ஆரம்பிக்கும் போது உடனே சிறுமியின் அருகே சென்று அவர் வாயை மூடி அருகே இருக்கும் மாந்தோப்பிற்குள் இழுத்துச் சென்று சிறுமியிடம் கத்தியை காட்டி மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறான். மதுமிதா என்ற பெண்ணை குறிவைத்து பின்தொடர்ந்த நிலையில் அவர் சிக்காததால் தனியாக இருந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்திருந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் ராஜு விஸ்வகர்மாவுக்கு மனைவி மற்றும் ஒரு குழந்தை இருப்பதாகவும் ராஜு மீது ஏற்பட்ட வெறுப்பால் அவரது மனைவி குழந்தையுடன் பிரிந்து சென்று விட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதனால் விரக்தியில் இருந்த ராஜு இது போன்ற கொடூரச் செயலில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்துள்ளது.
குறிப்பாக இந்த வழக்கை பொறுத்தவரையில் சிறுமியின் நினைவாற்றலும் தைரியம் மற்றும் அவரின் உறுதிப்பாடு காரணமாகத்தான் குற்றவாளியை நெருங்க முடிந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பொதுவாக இதுபோன்று கொடுமையில் பாதிக்கப்பட்டவர்கள் பாதிப்பில் இருந்து மீள்வதற்கோ குற்றவாளியை தெளிவாக அடையாளம் காட்டுவதற்கோ மனதளவில் உடைந்து மிகவும் சிரமப்படுவார்கள். ஆனால் இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட சிறுமி சின்ன வயதாக இருந்தாலும் துணிச்சலுடனும் தன்னம்பிக்கையுடனும் குற்றவாளியை பிடிக்க போலீசாருக்கு உதவி இருப்பது பெரும் பாராட்டுக்களை பெற்று வருகிறது. அது மட்டுமின்றி பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோரும் தைரியமாக போலீசாரிடம் புகார் கொடுத்து குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என சிறுமிக்கு உறுதியாக நின்றதும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. இதில் சுவாரஸ்ய விஷயம் என்னவென்றால், ராஜு விஸ்வகர்மாவுக்கு தன்னை போலீசார் தீவிரமாக தேடி வருவது தெரியாது. சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ததை யாரும் கண்டுபிடிக்க மாட்டார்கள் என நினைத்து சம்பவத்தன்று அவன் அணிந்திருந்த அதே நீல நிற டி-ஷர்ட்டை அணிந்து மிகவும் கேஷுவலாக ரயில் நிலையத்திற்கு வந்திருக்கிறான். அப்போதுதான் தனது புகைப்படங்கள் ரயில் நிலையத்தில் ஒட்டப்பட்டிருப்பதை பார்த்து திகைத்திருக்கிறான். அவன் அங்கிருந்து தப்பிப்பதற்குள் அவனை ரயில்வே போலீசாரும் தனிப்படை போலீசாரும் சுற்றி வளைத்து பிடித்துவிட்டனர். ஒருவேளை அன்றைய தினம் குற்றவாளியை பிடிக்காமல் போயிருந்தால் ராஜு தனது சொந்த ஊரான அசாம் அல்லது வேறு ஏதேனும் மாநிலத்திற்கு தப்பிச் செல்ல வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும். இதனால் குற்றவாளியை இறுதி வரை பிடிக்க முடியாத சூழல் கூட ஏற்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. விடா முயற்சியுடன் போலீசார் தேடி பிடித்த நிலையில் குற்றவாளி வசமாக சிக்கியிருக்கிறான். தற்போது நீதிமன்ற காவலில் அடைக்கப்பட்டிருக்கும் ராஜுவிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். ராஜு இது போன்ற சம்பவங்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டிருக்கிறானா, அவனின் பின்புலத்தில் யாராவது இருக்கிறார்களா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக கும்மிடிப்பூண்டி செய்தியாளர் முகுந்தன். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.